அக்கா, என்னக்கா நான் கூப்பிடுறது கூட கேட்கலையா? அப்படி எந்த உலகத்துல இருக்கீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
என்னக்கா சின்னையா ஞாபகமா?
ம்.
அது சரி, நான் தொந்தரவு பண்ணிட்டேனோ?
சாச்சா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
நல்லா மதிய வேலையில உங்களை வேற இழுத்துட்டு வந்துட்டேன் நானு. நம்ம குடில்ல அந்த குளுமையில இருந்துகிட்டே உங்க சின்னையாவை பத்தி கனவு கண்டுட்டு இருந்திருக்கலாமே.
அப்படி இல்ல, இங்க வரவும் தான் மத்தியான வேலைங்கிறதே ஞாபகம் வந்தது. இந்நேரம் சின்னையா சாப்பிட்டுருப்பாரோ இல்லையோன்னு யோசனையில இருந்தேன். இது சாப்பிடுற நேரம் இல்ல, நான் வீட்ல இருந்திருந்தா அவருக்கு விதவிதமா சமையல் கொடுத்திருப்பேன். சில நேரம் நானே சூடா சமைச்சு எடுத்துட்டு போவேன். இப்பெல்லாம் என்ன சாப்பிடுறாரோ, யாரு சமைச்சு கொடுப்பாங்கன்னே தெரியல. அத பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
அக்கா, இது உங்க சின்னையா சாப்பிடுற நேரம்னு வேற சொல்றீங்க. நீங்க இப்ப அவரையே நினைச்சிட்டு இருந்தா அப்புறம் அவருக்கு விக்கல் வந்துட போகுது. அதுவும் நீங்க நினைக்கிற நினைப்புக்கு அவருக்கு விக்கல் வந்தா தண்ணி குடிச்சா கூட நிக்காது போல இருக்கே.
ஐயோ, நீ சொன்ன மாதிரி அவர் சாப்பிட்டுட்டு இருந்து நான் நினைக்கிறதுனால அவருக்கு விக்கல் வந்துட்டா விக்கலும் நிக்காதுன்னு வேற சொல்றியே. பாவம் சின்னையா, அவருக்கு என்னால ஒரு கஷ்டம் பாரு.
அச்சோச்சோ, நான் எதையோ சொல்ல போய் உங்களை கலங்க வச்சிட்டேனே. சரி சரி, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. உங்க சின்னையாக்கு விக்கல் வந்திருந்தா அதை நம்ம இங்க இருந்து நிப்பாட்டுறதுக்கு ஒரு வழி இருக்கு.
என்ன வழி?
இதோ இந்த மூலிகை இருக்குல்ல, இதுக்கு ராம் சீதா மூலிகைன்னு பேரு. இதோ இத பார்த்து என் புருஷனுக்கு விக்கல் நின்னுடணும்னு மூணு தடவை வேண்டுனா போதும், அவருக்கு உடனே சரியாயிடும்.
ஆ, நிஜமாவே சொல்றியா?
ஆமாக்கா, இந்த மூலிகை செடிக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சுன்னு ஒரு பெரிய கதையே இருக்கு.
அப்படியா? என்ன கதை?
சீதைய ராவணன் தூக்கிட்டு போனதும் ராமன் சீதைய நினைச்சுக்கிட்டே இருந்தாராம். அங்க சீதைக்கு விக்கல் வருமேன்னு சீதைய நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்தாராம். ஏற்கனவே தன்னை பிரிஞ்சிருக்கிற வேதனையோட இந்த விக்கலும் அவளுக்கு இன்னும் கஷ்டத்தை கொடுக்குமே, அவளோட விக்கல் நீதான் நிறுத்தணும்னு இந்த மூலிகை செடியை பார்த்துதான் மூணு தடவை சொல்லுவாராம்.
ஆ
உடனே சீதைக்கு அங்க விக்கல் நின்னுடுமா.
ஆ.
அதனாலதான் இந்த மூலிகைக்கு ராம் சீதா அப்படின்னு பேர் வச்சாங்களாம்.